ஹரிஷ் கல்யாணுடைய நடிப்பில் diesel படம் அடுத்ததாக வெளிவரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு தான் இருக்காங்க. இந்த நிலையில் ஒரு ஒரு சோகமான ஒரு விஷயத்த ஹரிஷ் அவர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டார். அதாவது அவர் சொல்லக்குள்ள என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட ஒரு நபர் வந்து கேட்டிருக்காரு, diesel படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்பவே மிகுந்த வலியை தான் கொடுக்குது. எங்களிடம் இருக்கும் ஒரே விஷயம் நல்ல கண்டென்ட் மட்டும்தான். ஆடியன்ஸ் அதை எப்போதுமே கைவிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி இப்போ வந்துட்டு சின்னதாக இருக்கிற ஆக்டர், பெருசாக இருக்கிற ஆக்டர் அப்படின்ற ஒரு பாகுபாடு, வேகுபா வேறுபாடு எல்லாமே வந்துட்டு இப்போ ரசிகர்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. படத்துடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் எப்படி வேணாலும் நாங்கள் ஓட விட்டுருவோம் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற ரசிகர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ ஹரிஷ் கல்யாணும் அந்த கண்டென்ட்டை நம்பி இந்த diesel படத்தை தீபாவளிக்கு வெளியிடுறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.